நான் தான் அப்பவே சொன்னேனடா, ஆதிரையை தொடர்ந்து வந்து தர்பீஸோட ரீஎன்ட்ரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரிதான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோவுமே வந்திருக்கு. தர்பீஸோட ரீஎன்ட்ரி இப்படி எல்லாம் இருக்க போறது இல்ல. மாசா பாத்தீங்கன்னா ராஜா கிட்ட போட பாத்தீங்கன்னா அவர் ரீஎன்ட்ரி கொடுக்க போறாரு. இந்த ப்ரோமோல எப்படி காமிச்சிருக்காங்க, இந்த ப்ரோமோ டே அண்ட் நைட்டா வந்து இந்த டாஸ்க் போக போகுது, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். ஹைப் இருக்கவும் ஹைப்பா தட்டி விடுங்க. அதாவது நம்ம வந்து போன வாரத்துக்கிட்டே சொல்லிட்டு இருந்தோம், அதாவது வந்து ஆதிரையோட ரீஎன்ட்ரி இந்த வாரத்துல இருக்கும், மிட் வீக் எவிக்ஷன் ஒன்று இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தோம். அதே மாதிரி ஆதிரையோட ரீஎன்ட்ரியுமே வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம வயல் கார்டு வந்து 3 பேர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஆல்மோஸ்ட் ஆதிரை உள்ள வந்துட்டாங்க. இன்னும் 2 பேர் யாரு? நிறைய பேர் கமெண்ட்ல வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, பிரவீன் டிசர்வ், பிரவீன் வந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. பிரவீன் வரல. பிரவீனுக்கு பதிலா இன்னொருத்தரை வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் மிகப்பெரிய ட்விஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். இப்போதைக்கு தர்பீஸ் வர்றது பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த டாஸ்கே வந்து எப்படின்னா, டாஸ்க் லெட்டர் படிக்கும் போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதாவது ராஜாவும் இந்த நகையும் பாத்தீங்கன்னா ஒரு டாஸ்கா இது பண்றாங்க. அந்த டாஸ்க்கை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதாவது டே அண்ட் நைட்டா அந்த டாஸ்க் வந்து நடக்க போகுது. அதாவது 2 டீம் வந்து இருப்பாங்க இதுல. நீங்களே பார்த்துருப்பீங்க ப்ரோமோல எந்தெந்த டீம் அப்படின்னு சொல்லிட்டு. 2 டீம் பாத்தீங்கன்னா இந்த நகையை வந்து பாதுகாக்கணும். இது அப்படியே வந்து நாஸ்டாலஜி மூமெண்டா ஃபர்ஸ்ட் சீசன் நீங்க போனீங்க அப்படின்னா இவர் ஒண்ணு பண்ணியிருப்பாரு. அதாவது பாத்தீங்கன்னா சக்தி அவர்கள், அவர் வந்து அழகா பாத்தீங்கன்னா அந்த ஒரு இதை திருடி வேற லெவல்ல பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி இந்த டாஸ்க்கும் பாத்தீங்கன்னா சீக்கிரட்டா ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. அதாவது இப்ப சாண்ட்ரா கொடுத்தாங்களா சீக்கிரட்டா ஒரு டாஸ்க் மாதிரி, அந்த மாதிரி ஒருத்தருக்கு வந்து இது திருடணும், நீ வந்து இந்த டீம்ல இருந்து இது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரட்டா ஒரு டாஸ்க் கொடுப்பாங்க. அது யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாஸ்க்கை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா டே அண்ட் நைட்டா நடக்கும். டே அண்ட் நைட்டா வந்து இந்த நகையை வந்து பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த டாஸ்கோட இறுதியில வந்து பாத்தீங்கன்னா இந்த டாஸ்க் முடிய போறப்ப இந்த தர்பீஸ் ராஜா அவரை பத்தி தான் சொல்லியிருக்காங்க. அவரோட என்ட்ரி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் எதனால தர்பீஸை வந்து திரும்பி தர்பூசணி தண்ணி பணத்தை தான் கொண்டு வராங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டென்ட் என்பது சுத்தமாக இல்லை, அதுதான் உண்மை. போன வாரம் அவர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இதே போன வாரம் வந்து அவர் இருந்திருந்தாரு அப்படின்னா ஸ்கூல் டாஸ்க்கை வந்து வேற கருமாந்திரமா வேற மாதிரி கூட கொண்டு போயிருந்திருக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துச்சு. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அவர் இருந்தா கண்டென்ட் இந்த நேரத்துல வந்து சூப்பராகவே இருக்கும். ஏன்னா ஃபைனல் நோக்கி ஆல்மோஸ்ட் போக ஆரம்பிச்சிச்சு. இன்னும் 2-3 வாரத்துல பாத்தீங்கன்னா ஃப்ரீ டாஸ்க்கும் வந்துடும். ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு 2 அல்லது 3 வாரம் தான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வீக்லி டாஸ்க் எல்லாம் இருக்கும். அதுக்கப்புறமேட்டு டாஸ்க் என்பது கிடையவே கிடையாது. ஃபைனல் நோக்கி போக ஆரம்பிச்சிரும் அப்படின்னா கண்டிப்பாவே வந்து டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா ஹெவியாவே இருக்கும். அதனால வந்து இந்த வீக்கெண்ட் டாஸ்க் எல்லாம் இப்பவே முடிஞ்சிரும் அப்படின்னே சொல்லிடலாம். அதனால வந்து தர்பீஸோட என்ட்ரி வந்து உள்ள வரப்போகுது. இன்னொரு ஒரு ட்விஸ்டடான இருக்கு. அது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா துஷார் வரப்போறாரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. எனக்கு ஏன் வந்து ஆதிரையை உள்ள விட்டீங்க பாத்தீங்கன்னா, எஃப்ஜே அடிச்சு ஆடணும்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு உள்ள மிக்சர் தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் எதுவும் எஃபெக்டிவா ஆன மாதிரி இல்லை, கொஞ்சம் சட்டிலா தான் ப்ளே பண்றாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா துஷாரை ஏன் விடுறாங்க அப்படின்னா அரோரா வந்து அங்கங்க தனியா சுத்திட்டு இருக்காங்க. இப்ப கமருதீன் கூட சுத்திட்டு இருக்காங்க. ஒரு பெரிய முக்கோண காதல் போயிட்டு இருக்கு. அதனால அவனுங்களுக்குள்ளே பல பிரச்சனைகள் ஆகுது. இந்த டயத்துல வந்து துஷாரை உள்ள விட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டீம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இது எந்த அளவு உண்மைன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஆனா வந்து திவாகர் உள்ள போறது கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரிதான் சொல்லப்படுது. இந்த டாஸ்கை பொறுத்தளவு சண்டை வருமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாவே வரும். ஏன்னா டாஸ்க் அந்த மாதிரி டே அண்ட் நைட்டா போகும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா டீம் பிரிச்சதும் பாத்தீங்கன்னா வேற மாதிரி தான் பிரிச்சு விட்டுருக்காங்க. அதெல்லாம் கண்டிப்பா பாத்தீங்கன்னா சண்டைகள் வந்து அதிகமாவே இருக்கும். நீங்க சொல்லுங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க் வந்து எப்படி போக போகுது? நம்ம தர்பூசணியனோட ரீஎன்ட்ரி வந்து உங்களுக்கு வந்து ஓகேவா, இல்லப்பா தேவையில்லாத ஆணிதான் நினைக்கிறீங்களா? அது மட்டும் இல்லாம ஆதிரையும் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 1-2 நாள் ஆச்சு. அவங்களும் என்ன பண்றாங்க? துஷாரோட ரீஎன்ட்ரி, உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.